Welcome to Kanishka real estate. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டவுன் லிமிட்டில் எலுமிச்சங்கபாளையம் ரோட்டில் வெற்றி நகரில் இருக்குதுங்க. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா டூ வீலர் பார்க் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போகலாம். இது ஸ்டேர் கேஸ். இதாங்க லிவிங் ஹாலு. கீழே ஃப்ளோரில் டைல்ஸு, கபோர்டு எல்லா ஒர்க்குமே பண்ணியிருப்பாங்க. மொத்தம் சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு நாற்பதுங்க. டோட்டல் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க, நெகோசியபிள் தான். டூ பிஹெச்கே ரூம் இது. இது ஒரு ரூமு. ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரில் டைல்ஸு, கபோர்டு ஒர்க்கு எல்லாமே இருக்குது. இந்த வீட்டோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே மகாமக குளம், லேடிஸ் காலேஜ் எல்லாமே வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க உங்களுக்கு. இது த்ரீ இயர்ஸ் பில்டிங். இது இது ஒரு ரூமு. இந்த ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா வாலில் பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். கபோர்டு ஒர்க்கு, கீழே ஃப்ளோரில் டைல்ஸு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இப்படியே வந்தீங்கன்னா இது இந்தியன் டாய்லெட்டுங்க. இது வாஷ் பேஷன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பாத்து தனி, டாய்லெட் தனி, பாத் தனி, செப்ரேட் செப்ரேட்டாக இருக்குங்க. கிச்சனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாலில் டைல்ஸ் இருக்குது. கபோர்டு ஒர்க்கு, விண்டோ ஒர்க்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய கிச்சனாக இருக்கும். பார்த்தீங்கன்னா மார்பிள்ஸ் கல், விண்டோ பொறுத்தவரைக்கும் காற்றோட்ட வசதி எல்லா வசதியுமே இருக்குது. கீழே கபோர்டு, ஸ்டீல் வாஷ் பேஷனு, மேலே ஏர் போடுறதுக்கான விண்டோ எல்லா வசதியுமே இருக்குது கிச்சனை பொறுத்த வரைக்கும். இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா டிடிசிபி பெற்ற ஹவுஸுங்க. இதேமாரி உங்கள் லேண்டு, ஹவுஸு ஏதாவது சேல் பண்ணணுன்னா கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் விற்று தருகிறோம். இது ஸ்டேர் கேஸு, மொட்டை மாடி. இங்கேருந்து பார்த்தாலே தெரியும், சுற்றி உள்ள வீட்டெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ காற்றோட்ட வசதி. எல்லா வீட்டையும் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. சுற்றி வீடு தான். டவுன் லிமிட்டில் ஒரு மெயினான சிட்டிக்குள்ளே இருக்குங்க. சுற்றி வீடு தான், காற்றோட்ட வசதியோட எல்லா வசதியுமே இருக்குது உங்களுக்கு. இது மேலேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எல்லாமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. தேவை உள்ளவங்களும் ஷேர் பண்ணுங்கள்.